Cuddalore மாவட்டத்தில் கடலூர், நெல்லிக்குப்பம், பண்ருட்டி உள்ளிட்ட பல பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பிரேம் இணைகிறார். பிரேம், மாவட்டத்தில் என்ன நிலவரம், விவரங்கள்?
நந்தா, கடலூர் மாவட்டத்தில் காலை 8 மணி வரை மழை பெய்யாமல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்த நிலையில் கடலூர் மாவட்ட நிர்வாக சார்பில் பள்ளிக்கு ஏதும் விடுமுறை அளிக்கவில்லை. ஆனால் 8:30 மணியிலிருந்து மழை பெய்ய துவங்கிய நிலையில் 2 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை என்பது மாவட்டம் முழுவதும் பரவலாக பெய்து வருகிறது. குறிப்பாக கடலூர், நெல்லிக்குப்பம், ரெட்டிச்சாவடி, பண்ருட்டி, வடலூர், நெய்வேலி, குள்ளஞ்சாவடி, குறிஞ்சிப்பாடி என மாவட்டத்தின் அனைத்து பகுதியிலும் தற்போது மழை என்பது வெளுத்து வாங்கி வருகிறது. சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக இந்த மழை பெய்து வருவதால் அனைத்து சாலைகளிலுமே தற்போது தண்ணீர் என்பது தேங்கியிருக்கிறது. வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு சென்றக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. காலையிலிருந்து மழை இடைவிடாமல் பெய்து வருவதால் பல்வேறு பகுதியிலிருந்து கடலூர் நகர பகுதிக்கு பள்ளிக்கு வந்த மாணவ மாணவிகள் மழையில் நனைந்தபடியே செல்லக்கூடிய அவலநிலையும் ஏற்பட்டது. இதே போல் அவர்கள் சாலையோரம் இருக்கக்கூடிய கடைகளில் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். இன்றளவும் 10:30 மணி அளவு கூட தற்போது வரை கூட இன்னும் பள்ளிக்கு செல்ல முடியாமல் அங்கங்கே தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைதான் நீடித்திருக்கிறது. சென்னைக்கு அருகே தற்போது 10 கிலோமீட்டர் வேகத்தில் வடமேற்கு திசையில் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகரக்கூடிய நிலையில் நாளை மற்றும் நாளை மறுநாள் கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடப்பட்டிருக்கிறது. இருப்பினும் மாவட்ட நிர்வாக சார்பில் ஏற்கனவே கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமார் நேற்று தினம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். குறிப்பாக பொதுமக்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம், அனைத்து துறை அதிகாரிகளும் தயார் நிலையில் இருப்பதாகவும் விடுமுறைக்கு சென்ற அனைத்து அதிகாரிகளும் பணிக்கு திரும்ப வேண்டும் தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மேலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கட்டுப்பாட்டு அறை என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. 1077 என்ற இலவச எண்ணும் மற்றும் வாட்ஸ்அப் எண்ணும் தற்போது பொதுமக்களுக்கு புகாருக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் இந்த மழையை கண்டு அச்சப்பட தேவையில்லை. எந்தவித பாதிப்பு இருந்தாலும் உடனடியாக புகார் தெரிவித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தற்போது மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார்.
நன்றி பிரேம், விரிவான விவரங்களுக்கு. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே கால்வாய் உடைந்ததால் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்திருக்கிறது. மேலப்பசாலை கிராமத்தில் கண்மாயிலிருந்து நேற்று மாலை அளவுக்கு மீறி தண்ணீர் திறந்துவிடப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் கீழப்பசாலை கிராமத்தில் 10 வீடுகளை தண்ணீர் சூழ்ந்திருக்கிறது. இதனால் மக்கள் தற்காலிகமாக வெளியேறி தேவாலயத்தில் தங்கியிருக்கின்றனர். மானாமதுரை வட்டாட்சியர் கிருஷ்ணகுமார் பாதிக்கப்பட்ட பகுதியை பார்வையிட்டார்.